aadhavan media நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ இந்த பதிவில் பார்க்க இருக்கிற விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, வாஸ்து சாஸ்திரங்களை பற்றி தெரிஞ்சிக்க இருக்கிறீங்க. நம்மளுடைய aadhavan media சேனலில் தொடர்ந்து வாஸ்து சாஸ்திரம் பகுதி என்ற தலைப்பில் வாஸ்து சாஸ்திரங்களை பற்றி நிறைய விவரங்கள், நிறைய விஷயங்கள் எடுத்து உரைத்து கொண்டு இருக்கின்றேன். நேயர்களுக்கு எவ்வளவு எளிமையாக புரிய வேண்டுமோ அவ்வளவு எளிமையாக எடுத்து உரைத்து கொண்டு இருக்கின்றேன். இப்போ இந்த பதிவில் ஒரு வீட்டினுடைய நீளம் என்ன, அகலம் என்ன, ஆயாதி குழி பொருத்தம் என்பதை விரிவாக எடுத்து உரைத்துள்ளேன். அதாவது என்றைக்குமே மனப்பொருத்தம் வேணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுதான் இந்த ஆயாதி குழி பொருத்தம் அவச்சாய பாதச்சாய முறைகளில் அநேக வீடுகளில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னோம்னா இப்படி தான் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னோம்னா அந்த ஆயாதி குழி பொருத்தம் அவச்சாய பாதச்சாய முறைகளில் அமைக்க தெரியாமல் அமைத்து தான் பார்த்தீங்க அப்படின்னா வீட்டு வேலை நடந்துக்கிட்டு இருக்கையிலேயே வீட்டுக்காரருக்கு ஹார்ட் அட்டாக் வந்துடுது. அப்படி இல்லை அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னம்னா அந்த வீட்டில் குடி போனதுக்கப்புறம் அவருக்கு ஹார்ட் அட்டாக் வருது. இதுக்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மனப்பொருத்தங்கிறது சரியாக அமையவில்லை. ஒன்று, சொந்த வீடு கட்டக்கூடிய யோகம் எல்லாம் எல்லாருக்கும் அமைந்து விடாது. சொந்த வீடு கட்டக்கூடிய யோகம் தங்களுக்கு இந்த பூர்வ ஜென்ம புண்ணியம் என்று சொல்லலாம். எப்படி இந்த பிறவிலேயே நீங்கள் சொந்த வீடு கட்டுவதே நீங்கள் பூர்வ ஜென்மத்தில் செய்த புண்ணியம் தான் சொல்லணும். ஆனால் எத்தனையோ பேர் பார்த்தீங்க அப்படின்னம்னா பிறப்பு முதல் இறப்பு வரைக்கும் வாடகை வீட்டிலே குடியிருக்காங்க. அப்போ அவங்க சொந்த வீடு என்பதை பார்த்தீங்க அப்படின்னம்னா நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு போதா? உங்களுடைய யோகத்துக்கோ அல்லது தங்களுடைய குழந்தைகளுடைய யோகத்துக்கோ அது உங்களுக்கு கிடைக்கிது. அதுவே ஒரு பெரிய பாக்கியம் தானே. இதைத்தான் சில பேர் பார்த்தீங்க அப்படின்னா வாஸ்துக்கு முரண்பாடான வேலைகளெல்லாம் செய்து வாஸ்துக்கு முரண்பாடாக அந்த வீடுகளை கட்டி அந்த வீட்டில் குடியிருந்து பார்த்தீங்க அப்படின்னம்னா அவங்க பல விதமான பிரச்சனைகளும் சங்கடங்களையும் அனுபவித்து அந்த வீட்டை விட்டு பார்த்தீங்க அப்படின்னம்னா ஒன்று வெளியேறிடுதாங்க, இல்லை குறுகிய காலத்திலேயே பார்த்தீங்க அப்படின்னம்னா மரணம் அடைகிறாங்க. இதுதான் நடக்கு. இப்போ நீங்கள் எந்த ஒரு வீடுகள் கட்டுவதாக இருந்தாலும் சரி, நம்மளுடைய ஆராய்ச்சி மையத்தில் உங்களுடைய கட்டிடங்களுக்கு தேவையான அனைத்து வகையான கட்டிட பிளான்களும், இப்போ வீடு கட்டுவதாக இருந்தாலும் சரி, கடைகள் கட்டுவதாக இருந்தாலும் சரி, பொது ஸ்தாபனம் அப்படின்னா கல்யாண மண்டபம், ஹாஸ்பிட்டல், காம்ப்ளெக்ஸ் இன்னும் சொல்லணும் அப்படின்னம்னா நிறையா இருக்குது. இப்போ எந்த ஒரு கட்டிடம் கட்டுவதாக நீங்கள் இருந்தாலும் சரி, நமது ஆராய்ச்சி மையத்தில் உங்களுடைய கட்டிடங்களுக்கு தேவையான அனைத்து வகையான கட்டிட பிளான்களும் வாஸ்து சாஸ்திர முறைப்படி ஆயாதி குழி பொருத்தம் அவச்சாயா பாதச்சாயா முறைகளில் நாங்கள் வந்து கட்டிட பிளான்கள் வந்து போட்டு தருகிறோம். இப்போ எங்ககிட்ட நீங்கள் இந்த கட்டிட பிளான்களை வாங்கி தாராளமாக உங்களுடைய வீடுகளை அமைத்து கொள்ளலாம். உங்களுக்கு கட்டிட பிளான்கள் எதுவும் வாஸ்து முறைப்படி ஆயாதி குழி பொருத்தம் அவச்சாயா பாதச்சாயா முறைகளில் தேவைப்பட்டால் இந்த பதிவில் ஒரு நம்பர் வந்து கொடுத்துருக்குறேன். அந்த நம்பருக்கு, செல் நம்பருக்கு நீங்கள் தாராளமாக கான்டாக்ட் பண்ணலாம். இப்போ இந்த பதிவில் என்ன பார்க்க இருக்கிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு கட்டிடத்தினுடைய ஆயாதி குழி பொருத்தத்தை மட்டும்தான் பார்க்க இருக்கிறோம். மனை பொருத்தம் 16 குழிகள் கொண்ட அளவுகளை வந்து பார்க்க இருக்கிறோம். அதாவது 16 குழிகள் என்பது சின்ன கட்டிடம் தானேயா? ஆமாம், எல்லாரும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னோம்னா பெரிய வீடுகள் வந்து எல்லாம் வந்து கட்ட முடியாது. இது மேல் மாடி எடுக்கலாம் ஐயா, மேல் மாடி வந்து எடுக்கலாம். இந்த மேல் மாடி எடுக்கிறதுல தான் அநேக பேர் கொஞ்சம் சில தப்புகளும் வந்து பண்ணுதாங்க. கீழே கரெக்டாக போட்டு மேலே சொதப்புதாங்க. அப்படியும் இருக்குது, அப்படியும் நிறைய வந்து இருக்குது, நிறைய வந்து நடந்திருக்கு. என்னுடைய அனுபவத்திலே பார்த்தீங்க அப்படின்னம்னா எத்தனையோ லட்சம் செலவழித்து அந்த பில்டிங்கை வந்து காசுக்கு பெறாமல் போயிருக்கு. நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன், அனுபவபூர்வமாக கண் கொண்டு பார்த்துருக்குறேன். இப்போ நீங்கள் வந்து தங்களிடம் போதிய அளவுகள் உள்ள இடங்களில் தான் நம்ம வந்து கட்ட முடியும், அதற்கு மேலே கட்ட முடியாது. 16 குழிகள் என்பது குறைஞ்ச அளவு தான், இல்லைன்னு சொல்லலை. இருந்த போதிலும் பார்த்திங்க அப்படின்னம்னா அதில் 2 மாடி, அதாவது கீழே ஒரு வீடும் மேலே ஒரு வீடு எடுத்தோம்னா தாராளமாக உங்களுக்கு வந்து போதும். அப்போ இந்த 16 குழிகள் கொண்ட அளவுகள் வந்து வாஸ்து சாஸ்திர முறைப்படி ஆயாதி குழி பொருத்தம் அமையுமா அமையாதா? கண்டிப்பாக 16 குழிகள் கொண்ட குழி அளவுகள் வந்து ஆயாதி குழி பொருத்தம் என்பது கிடையாது. மனப்பொருத்தம் என்பது இங்கே வந்து கிடையாது. எந்த ஒரு கட்டிடமும் இந்த குழிகளில் வந்து 16 குழிகளில் அமைக்கக்கூடாது. அப்போ பார்த்தீங்க அப்படின்னம்னா கொஞ்சம் அளவுகளை வந்து கூட்டணும். கூட்ட முடியாது, ஏன்னா பக்கத்து இடத்துக்காரன் விட மாட்டான். அப்போ அளவுகளை வந்து குறைக்கத்தான் முடியும். நம் கைவசம் போதிய இடம் எந்த அளவுக்கு உள்ளதோ அதன் அளவு தான் அமைக்க முடியும். ஒன்று நியாயமான வார்த்தை. அதே நேரத்தில் இந்த 16 குழிகள் கொண்ட அளவுகள் வந்து ஆயாதி குழி பொருத்தம் என்பது கிடையவே கிடையாது.
இந்த குழிகளில் வந்து எந்த ஒரு கட்டிடங்கள் வந்து அமைத்தாலும் அங்கே மனை பொருத்தம் என்பது கிடையாது. நேயர்கள் அனைவரும் தொடர்ந்து நிகழ்ச்சியை பாருங்கள். இன்னும் வாஸ்து சாஸ்திரம் பகுதி என்ற தலைப்பை பாருங்கள். இன்னும் வாஸ்து சாஸ்திரங்களை பற்றி நிறைய விஷயங்கள் வந்து எடுத்துரைக்க இருக்கின்றேன். நேயர்கள் அனைவரும் தொடர்ந்து நிகழ்ச்சியை பாருங்கள். நன்றி, வணக்கம்.